பகல்ல தெருவில் நடக்க முடியல பெண்கள். ஏன் சென்னையில் அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நீங்க எல்லாம் எந்த அளவுக்கு? தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் பெண்கள் பாலியல் வன்கொடுமை, கூட்டு பலாத்காரம். அதெல்லாம் என்ன கலாச்சாரம்? ஏன் இப்படி வந்தது? ஏன்னா எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் கடையை திறந்து, எங்க பார்த்தாலும் கஞ்சா வித்துக்கிட்டு, எங்க பார்த்தாலும் போதை பழக்கம், போதை பழக்கம், போதை பழக்கம். நேற்று கூட சொன்னேன், நான் நான் ரெண்டு வருஷம் திண்டிவனத்தில் பள்ளிக்கூடத்தில் படித்தேன், பிளஸ் ஒன் பிளஸ் டூ. அப்போ நான் பள்ளிக்கூடத்து சைக்கிளில் தான் போயிட்டு வரேன். என் பள்ளிக்கூடம் வாசல்ல அங்கே பார்த்தா இந்த நெல்லிக்காய், இந்த தேங்காய் பத்தை, அந்த மாங்காய் உப்பு போட்டு அந்த எல்லாம் போட்டு விற்பாங்க, புளிப்பு மிட்டாய், தேன் மிட்டாய் அதெல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. அதான் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு பிடிக்கும் தேன் மிட்டாயெல்லாம் பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கூடம் வாசல்ல என்ன விற்கிறான்? கஞ்சா பொட்டலம் விற்கிறான், கஞ்சா ஸ்டாம்ப் விற்கிறான், மாத்திரை விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான், பவுடர் விற்கிறான். பள்ளிக்கூடத்தில், காலேஜில் இப்போ நினைச்சு பாருங்க. இதுதான் கொடுங்கோல் திமுக ஆட்சி. இதை போட்டுதான் பெண்களை வரப்போற பெண்களில் பெண்களுன்னு பார்க்கறது இல்லை. அவன் அவன் தாயோ தங்கையோ அவன் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கறது இல்லை. ஏன்னா அவன் போதையில இருக்கிறான், ஏதோ ஒன்று பார்க்கறான், மிருகமா மாறிடுறான். இந்த சூழலுக்கு காரணம் யாருன்னா நூறு விழுக்காடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இது பொறுப்பேற்க வேண்டும். அவர் தான் காரணம். அவர்கிட்ட தான் காவல்துறை இருக்கு, சட்டம் ஒழுங்கு அவர்கிட்ட தான் இருக்கு. அவருடைய கடமை தானே இது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கஞ்சா விற்கிறான், போதைப் பொருட்கள் விற்கிறான்னு உலகத்துக்கே தெரியுது. ஏன் இங்க இருக்கிற அமைச்சருக்கு, இங்க இருக்கிற மன்னருக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியுது. கொலை நடக்குது, சாதாரணமா கொலை நடந்துட்டு இருக்குது இங்க, தினம் கொலை நடந்துட்டு இருக்குது போதையை போட்டுக்கிட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு விவசாயி போதையில அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வெட்டிட்டு அவன் தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன், என்ன, யாரு, எதுக்கு? எல்லாமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பு, திமுக தான் பொறுப்பு.